பிப்ரவரி இருபத்தி நான்கு இரண்டாயிரத்து இருபத்தைந்து. டோ நாள் விளக்கப்பட பகுப்பாய்வு. பொருளாதார வளர்ச்சி மற்றும் பணவீக்க அச்சங்கள் காரணமாக அமெரிக்க பங்குகள் பின்வாங்கல். கடந்த வெள்ளிக்கிழமை பொருளாதார வளர்ச்சி குறித்த புதிய கவலைகள், பணவீக்க அழுத்தங்கள் மற்றும் எதிர்பாராத வகையில் மோசமான நிறுவன வருவாய் அறிக்கைகள் ஆகியவற்றால் அமெரிக்க பங்குகள் சரிந்தன. இந்த பின்வாங்கல் இருந்தபோதிலும், முக்கிய சந்தை குறியீடுகள் அவற்றின் சாதனை உயரங்களில் இருந்து நான்கு சதவீதம் கீழ் உள்ளன. இது தொடர்ச்சியான உறுதிப்பாட்டை பிரதிபலிக்கிறது. சந்தை தொழில்நுட்பங்கள் எதிர்காலம். டோ ஜோன்ஸ் திறப்பு விலை ஓபி நாற்பத்தி மூன்றாயிரத்து நானூற்று இருபத்தி மூன்று. நடுநிலை விலை எம்எல்பி நாற்பத்தி மூன்றாயிரத்து எழுநூற்று ஐம்பத்தைந்து. டோ ஒபிக்கு கீழே இருக்கும் வரை கடந்த வார விற்பனை அழுத்தம் தொடரும் என்பதை இது குறிக்கிறது. மேலும் அருகிலுள்ள ஆதரவு நிலை பாய்வோட் இரண்டு நாற்பத்தி மூன்றாயிரத்து நூற்று ஐம்பது ஆகும். குறிப்பாக கேஎஸ்ஐ குறிகாட்டி சிவப்பு நிறமாக மாறியுள்ளது. இது நிறுவன முதலீட்டாளர்கள் வாரங்களாக தொடர்ந்து வாங்கிய பிறகு விற்பனை நிலைக்கு மாறுவதை குறிக்கிறது. இருப்பினும் இன்று காலை முதல் டோ ஒபிக்கு மேலே வணிகம் செய்து வருகிறது. மேலும் இது இந்த நிலைக்கு மேல் இருக்கும் வரை குறுகிய நிலைகளை தவிர்க்க வேண்டும். அருகிலுள்ள லாப எடுப்பு டிபி நிலை கேடிஆர் ஒன்று அட் நாற்பத்தி மூன்றாயிரத்து ஐநூற்று எண்பத்தாறு. அடுத்த உயர்நிலை இலக்கு எம்எல்பி அட் நாற்பத்தி மூன்றாயிரத்து எழுநூற்று ஐம்பத்தைந்து. முன்னறிவிப்பு: இந்த பகுப்பாய்வு தகவல் நோக்கங்களுக்காக மட்டுமே, மேலும் இது நிதி ஆலோசனையாக கருதப்படக்கூடாது.